வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு பாஜக சார்பில் 1000 கோடி ரூபாய் ஊழல் வழக்குக்காக, அதுவும் டாஸ்மாக்கில் நடந்த ஊழல் வழக்குக்காக கண்டன ஆர்ப்பாட்டம். டாஸ்மாக்கை எதிர்த்து டாஸ்மாக்கோட ஹெட் ஆஃபீஸை முற்றுகையிட போகிறாங்க. வரவேற்க வேண்டிய போராட்டமானு கேட்டால் திரும்ப வரவேற்க வேண்டியதுன்னு தான் சொல்லுவார். இப்படி யாரை கேட்டாலும் அதைத்தான் சொல்லுவாங்க. டாஸ்மாக்கு எதிராவா கண்டிப்பாக அந்த வரவேற்கிறோன்னு. அதுலேயும் ஹெச் ராஜாலாம் ஒருபடி மேலேயே போயிட்டாரு. குற்றவாளி செந்தில் பாலாஜி சாராய அமைச்சராமா. ஏங்க, நீங்கள் தானே கிட்டத்தட்ட ஒரு 400 நாள் வரைக்கும் உங்கள் கஸ்டடியில் தானே இருந்தாங்க. ஆனால் யாருமே ப்ரூவ் பண்ணலையே. அட எப்போ கேட்டாலும் இதான் நாளைக்கு கொண்டு வரேன், இதான் நாளைக்கு கொண்டு வந்து, நாளைக்கு வந்துடும் அப்படித்தானே சொன்னீங்க. கிட்டத்தட்ட 500 நாளுக்கு அப்புறம் நீ கொண்டு வரப்ப கொண்டு வா அப்படின்னு வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க. ஆடா, அவர் வெளியே வந்தே கிட்டத்தட்ட 200 நாளுக்கு மேலே ஆச்சே. இவ்வளோ நாளாக அந்த அமலாக்கத்துறை என்ன பண்ணிட்டு இருக்குன்னு யாருக்குமே தெரியல. அந்த அமலாக்கத்துறை ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்குது, டாஸ்மாக்கில் 1000 கோடி ஊழல். அமலாக்கத்துறைக்கு அந்த அறிக்கையை கொடுத்தது அண்ணாமலைன்னு அமலாக்கத்துறையே சொல்லுது. அமலாக்கத்துறைக்கு அந்த அறிக்கையை கொடுத்தது அண்ணாமலை தான். அந்த அறிக்கையை காமிச்சுதான் மாபெரும் ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு சென்னையில. சென்னையே கிடுகிடுத்து போச்சு. அதுவும் நாய் பிடிக்கிற வண்டியில நான் ஏற மாட்டேன் சத்தமா கத்திக்கிட்டு இருந்தாரு ஹெச் ராஜான்னு ஒருத்தர். அதுல you don't have guts to arrest criminal அப்படின்னு வேற கத்துறீங்க. மிஸ்டர் ஹெச் ராஜா ஒரு விஷயத்தை மறந்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன். 6-6 மாசம் தீர்ப்பு வந்துருச்சு, அப்பீல் பண்றதுக்கு டைம் கொடுத்துருக்குறாங்க. அந்த கேப்பில் வந்து தான் இந்த கடாவை வெட்டிட்டு போயிருக்கிறார். இவர் சொல்றாரு மற்றவங்களையெல்லாம் பார்த்து கிரிமினல்னு. இன்னைக்கு இவ்வளவு அவசர அவசரமா பாஜக ஏன் இப்படி ஒரு போராட்டத்தை பண்ணாங்க அப்படின்னு தான் எனக்கு இன்னும் புரியல. இதே மாதிரி தான் மைக்கேல் பட்டியில மத மாற்றம் நடக்குது அப்படின்னு இந்தியாவே சேர்ந்து போராடுச்சு. அதுவும் பாஜகலாம் கொஞ்ச நஞ்ச போராட்டமா, மாபெரும் போராட்டம் நடத்துனாங்க. சிபிஐ விசாரணை மட்டும் வரட்டும், கேஸே முடிஞ்சு போச்சு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆமாங்க, கேஸ் முடிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த சிபிஐ தான் சொல்லிச்சு அங்கே மத மாற்றமே நடக்கலைன்னு. இந்த அமலாக்கத்துறை கிட்டத்தட்ட இந்தியாக்குள்ள கடந்த 12 வருஷமா கை வைக்காத இடமே கிடையாதுன்னா பார்த்துக்கோங்களேன். அமலாக்கத்துறை ஒரு இடத்துக்கு போகுதுன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக குற்றம் நடந்திருந்தா மட்டும்தான் அது போகும். அவ்வளவுதாங்க. அது மட்டும் காலை உள்ள வச்சிருச்சுன்னு வைங்களேன், அங்கே நடந்த ஊழல்களை எல்லாம் உண்மையை உறக்க சொல்லாம இருந்ததே கிடையாது. ஆனால் எத்தனை என்னதான் எனக்கு தெரியல. அஜித் பவார்னு ஒருத்தருங்க 30,000 கோடி, 30,000 கோடி அது மோடியே சொல்லிட்டாரு. மோடியே சொன்னாலும் அமலாக்கத்துறை அதை சரியா விசாரிச்சுதான் நடவடிக்கை எடுக்கும். இன்னும் விசாரிச்சுட்டு இருக்குதா? இப்போ வரைக்கும் விசாரிச்சுட்டு இருக்கு. ஏன்னா ஒரு ஆளை கூட தப்பிக்க விடக்கூடாதுல்ல. அந்த அமலாக்கத்துறையை திண்டுக்கல்ல வச்சு தூக்குனது தான் நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை. அப்பேற்பட்ட அமலாக்கத்துறை ஒரு அறிக்கை கொடுத்து விட்டது, கொடுத்துருச்சு. டாஸ்மார்க்கில் 1000 கோடி ரூபாய் ஊழல். ஊழல் எங்க நடக்குதோ பாஜகவுக்கு அது பிடிக்காதே. ஊழல் அப்படிங்கிற வார்த்தையை இந்தியாவில இருந்து ஒழிக்கிறதுக்காக மட்டும்தான் அவங்க கட்சியவே ஆரம்பிச்சிருக்காங்க. 5000 கோடி எலக்ட்ரல் பாண்டு என்ன அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சு. ஆனாலும் நாங்கள் இங்கே இருக்கிற ஊழலை ஒழிக்காம ஓய மாட்டோம் அப்படின்னு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்காங்க. இதில் என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, டாஸ்மாக்கில் ஊழல் நடந்துருச்சுன்னு குறைஞ்சபட்சம் பாஜக போராட்டம் நடத்தினா கூட ஓகே விட்டுறலாம். அட்லீஸ்ட் தமிழக மக்களுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கிற எதிர்கட்சி பாஜக அப்படின்னாவது அவங்கள எடுத்துக்குவோம். சரி, இது ஒரு அரசியல் கட்சி, அரசியல் பண்ணுறாங்க, பண்ணிட்டு போட்டுன்னு கூட விட்டுறலாம். அமலாக்கத்துறை ஒரு அறிக்கை கொடுத்துருக்குங்க, அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் இந்த போராட்டத்தையே நடத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறது தான். இல்லை, அமலாக்கத்துறை ஒரு அறிக்கை கொடுத்தா அது உண்மையாக இருக்கும்னு நம்புறதுக்கு நாங்கள் எங்களை பார்த்தா என்ன பாஜகக்கார மாதிரியா இருக்கு? சரி, அமலாக்கத்துறை வேற பாஜக வேற அப்படின்னு நீங்கள் வேணா சொல்லிக்கோங்க. பாஜகவோட இன்னொரு துறை தான் அமலாக்கத்துறைங்கிறது பாஜகக்காரங்க எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். தமிழக மக்களுக்கு அமலாக்கத்துறை கொடுத்த அந்த அறிக்கை மேலெல்லாம் பெரிய அக்கறை இல்லை. ஏன்னா பாஜகவுக்கு மக்கள் மேலே பெரிய அக்கறையெல்லாம் கிடையாது. ஒருவேளை அக்கறை இருக்கிற பாஜகவாக இருந்திருந்தா அரசு பள்ளியில் மும்மொழி கொள்கை தமிழ்நாடு மாணவர்களுக்கு வேணும், அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்களா? ஏழை மாணவர்களுக்கு நல்லது நடக்கிறதுக்காக தான் இந்த மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லிடுவாங்களா? ஏழை மாணவர்கள் மேலே அம்பிட்டு அக்கறை இருக்கிறவங்களா இருந்தா நீட்டு எதுக்கு கொண்டு வந்தீங்க? நீட்டு ஏழை மாணவர்களை பாதிக்கும்னு நாங்கள் சொன்னால் பாதிச்சா பாதிச்சுட்டு போட்டோம் அப்படிங்கிறீங்க. மும்மொழி கொள்கை வந்துச்சுன்னா இங்கே மாணவர்களுக்கு பாதிக்கும்னு நாங்கள் சொன்னால் அப்படியெல்லாம் பாதிக்காதுங்க, ரொம்ப நல்லதுதாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. எந்த ஏழை மாணவர்களுக்காக இந்த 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 திட்டத்தை கொண்டு வரீங்க தெரிஞ்சுக்கலாமா? எந்த ஏழை மாணவனோட அப்பா முடித்திருத்தும் தொழிலாளியாக இருக்காரோ அவரோட பையன் அந்த வேலையை பார்க்காம வெளியே வர்றது உங்களுக்கு பிடிக்காததுனால நீங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வரீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு எங்கள் மேலே அக்கறைன்னு நீங்கள் சொல்கிறத நாங்கள் என்ன நீங்களே நம்ப மாட்டீங்க. சரி, அப்படி இப்படியும் இந்த போராட்டத்தை நடத்திட்டீங்க, அரெஸ்ட்டும் பண்ணிட்டாங்க, ஈவினிங் வெளியே வந்துடுவீங்க. அடுத்தது யாருக்குமே சொல்லாமல் ஒரு போராட்டத்தை சொல்ல போகிறீங்க. சரி, அடுத்ததை யாருக்குமே தெரியாமல் ஒரு போராட்டத்தை நடத்த போகிறீங்க. ஐயோ, இப்போ நடந்ததே யாருக்கும் தெரியாதுங்க உங்களை தவிர.
ஆட எங்கள் வானதி அக்காவுக்கு என்னன்னே புரியாது. ஏப்பா முக்கியமான ஆளுக்கு சொல்லி அனுப்புனீங்களா அந்த சீமானுக்கு இந்த டாஸ்மாக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறோன்னு? ஏன்னா அவர் உங்கால தானே, அதை எப்படி சொல்லாமல் விடுவீங்க? சொல்லியிருக்கணும். ஆமாம்மா, இப்படியே தான் விட்டு தொலைச்சிடாதீங்க, கொட்டியாக பிடிச்சிக்கோங்க. நீங்கள் அவர்கிட்ட சொல்லாமல் அரெஸ்ட் ஆனது தாங்க தப்பு. நீங்கள் சொல்லிட்டு மட்டும் போயிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போன இடத்துக்கே ஒரு ஆர்கெஸ்ட்ரா ட்ரூப்பை கூட்டிகிட்டு வந்து ரொம்ப அழகாக ஒரே என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழிசை மேடத்தோட தலைமையில் ஒரு அணியும் உங்கள் தலைமையில் இன்னொரு அணியும் அப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு தானே இருக்கீங்க. இதுவே நீங்கள் சீமானுக்கு சொல்லி அனுப்பியிருந்தீங்கன்னா சீமான் வரப்போ கூடவே சியர்ஸ் கேர்ள்ஸை கூட்டிகிட்டு வந்திருப்பாரு. அதாங்க அதான் அந்த வித்யா வீரப்பன், கார்த்திகா, ஃபர்ஹானா, அந்த சீதாலட்சுமி எல்லாத்தையும் இப்படி கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அப்படியே பாட்டு பாடி உங்களை எல்லாம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருப்பார். ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு டைம் பாஸ் ஆகிருந்திருக்கும். ஆட சூப்பராக வேற பேசுவாருங்க. ஆட இப்போவே உங்களை என்டர்டெயின் பண்ணிட்டு தான் இருக்கார். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் தான் பேசுவார். அங்கே வந்தால் இன்னும் சூப்பராக பேசுவார். ஆட தமிழ்நாடு நிதி இதில் அந்த ரூன்னு மாற்றினாங்கல்ல, ரூ ரூ, அந்த ரூக்கு நம்ம அண்ணன் உருமுனாரு கேட்டிங்களா? நாங்கள் ரா வரிசையில் எதுவுமே எழுத மாட்டோம், கூட ஈ போட்டோ இல்லை ஆ போட்டோ தான் எழுதுவோம். அப்போ இந்த ரூ மட்டும் எப்படி தனியாக வரும்? இந்த ரூபி ரூபன் இதெல்லாம் எப்படி எழுதுவாருன்னு எனக்கு தெரியல. இரூப்பன் எழுதுவாரா இரூப்பின்னு எழுதுவாரா? அது சரி, சீமானு நீங்களும் என்ன வேறு வேறையா? எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று தானே. ஃபைனலி ஹெச் ராஜா அந்த பஸ்ஸில் ஏறிட்டார். அந்த 6+6 இந்த கோர்ட்டு எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போகுதுன்னு தெரில. பண்ணிட்டாருன்னா உங்களுக்கு கொஞ்சம் தொல்லை இருக்காது. ஒரு வருஷத்துக்கு யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. இவர் மற்றவங்களுக்கு பேர் கொடுக்குறாரு கிரிமினல்கள் அப்படின்னு. இவங்கெல்லாம் பேசுறது கேட்டு நம்ம என்ன பேசுறதுன்னு தெரியல. ஆனால் நம்ம பேசணும்ல, பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.